விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர்மழை காரணமாக இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வணக்கம் வினோத். டெல்டா மாவட்டங்களில் பெய்து வந்த கனமழையானது தற்போது நள்ளிரவில் தொடங்கி கடலோர மாவட்டங்களிலும் தாக்கம் ஏற்படுத்தி வருவதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் விழுப்புரத்தில் கனமழையின் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் தெரிவித்த அறிவிப்பின் பின்னணி என்ன, முழு விவரம் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் பருவமழை தொடர்ந்துள்ள நிலையில் கடந்த வாரம் இந்திய வானிலை ஆராய்ச்சி நிறுவனமானது அதாவது 16, 17, 18 ஆகிய 3 நாட்கள் தமிழகத்தில் லேசான முதல் கனமழை வாய்ப்புள்ளது என அறிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் முதல் லேசான கனமழை பெய்து வந்த நிலையில் நேற்று இரவும் இன்றும் அதிகனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விழுப்புரம் மாவட்டத்திற்கு விடுக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை முதல் நள்ளிரவு மற்றும் அதிகாலை முதல் அதிகனமழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளி செல்வதற்கும் வெளியே வருவதற்கும் சிரமம் ஏற்படுகின்ற நிலையில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் இன்று மட்டும் பள்ளி மாணவிகளுக்கு மட்டும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அதிகாலை முதல் அதாவது சிறப்பு வகுப்பு செல்லும் மாணவ மாணவிகள் ஏற்கனவே பள்ளிக்கு சென்றுள்ள நிலையில் தற்பொழுது இந்த விடுமுறை அளித்து உத்தரவிட்டுள்ளார். அவர்கள் திரும்பவும் வீட்டிற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏற்கனவே வீட்டில் இருக்கும் மாணவ மாணவிகள் இன்று விடுமுறை உண்டா உண்டா என தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தொடர்பு கொண்டு பேசிய போது தெரிவித்தனர். இந்த கனமழை மழை அதிகமாக இருக்கிற நீர்நிலைகளிலும் மற்றும் குளங்களிலும் யாரும் நெருங்க வேண்டாம், மக்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.